வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வீட்டின் ரூம் அளவுகள் தீர்மானிப்பது யார் என்பதை இந்த வீடியோவில் நம்ம ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முதல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஒரு வீட்டில் இருப்போம், ஒரு வாடகை வீட்டிலேயோ அல்லது சொந்த வீட்டில் இருப்போம். இப்போ நம்ம புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஐடியா இருக்கும். நம்ம கட்டப்போகிற வீடு வந்து எப்படி இருக்கணும், அதனுடைய ரூம் அளவுகள் எப்படி இருக்கணும், பெட்ரூம் எப்படி இருக்கணும், ஹால் எப்படி இருக்கணும், கிச்சன் எப்படி இருக்கணும், போர்ட்டிகோ எல்லாமே நம்ம ஒரு ஐடியா வச்சுருப்போம். ஏன்னா ஏற்கனவே ஒரு இருந்த வீடை விட இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி எல்லோரும் நினைப்பதுண்டு. என்னிடத்தில் ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு எப்படி வீடு கட்டணும்னு சொல்லும்போது நீங்கள் வாங்க, நாங்கள் இப்போ இருக்கிற அந்த வீடை வந்து பாருங்கள், அதில் இருக்கிற கிச்சன் இந்த மாதிரி தான் இருக்கணும், ஹால் இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்போ இது இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கணும், இப்படி தான் இருந்தது எல்லோரும் முடிவு பண்ணுவது உண்டு. இது எல்லாருக்கும் ஏற்பட்டது தான். எங்கள் ஊரில் வந்து பக்கத்தில் வந்து ஒரு கடை கட்டிக்கிட்டு இருக்காங்க, ஷாப்பிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே வந்து ஒரு வாடகை கடை வச்சுருந்தார். இப்போ வந்து சொந்தமாக வந்து அவர் வந்து கடை கட்டுறாரு. அப்போ அவர் எப்படி கட்டுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திங்ஸ் வைக்கிறதுக்கெல்லாம் ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி, எல்லோரும் வர்றதுக்கு ஒரு போர்ட்டிகோ வராண்டா மாதிரி. அப்போ அவருடைய வசதிக்கு ஏற்ப தகுந்த தகுந்த மாதிரி அவர் அந்த கடையை வந்து கட்டுறாரு. அப்போ தான் வந்து அவர் விரும்பின மாதிரி திங்ஸ் வைக்க முடியும், ஆளுகளை வந்து உட்கார வச்சு பேசுகிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வசதியாக இருக்கும். அதே போல் தான் வீடு கட்டுற நம்மளும் யோசிக்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரூம் அளவு எப்படி இருக்கணும், எல்லாருக்கும் ஒரு கனவு இல்லம் இருக்கும். இப்போ வந்து இன்ஜினியர்ட்டெல்லாம் நம்ம பிளான் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே பாருங்கள், வீட்டு ஓனரே வந்து நிறையா வரைபடம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களே வந்து நீங்கள் ஒரு வரைபடம் போடுங்கன்னு சொன்னால் போதும், அவங்களாவே இன்ஜினியர் பிளானை விட சூப்பராக அருமையாக அழகான ஒரு பிளான் போடுற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ நம்ம வந்து அந்த அளவை தீர்மானிப்பது யார் அப்படின்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து கலந்து ஆலோசித்து குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் உட்கார வச்சு பேசி முடிவு பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னா முதல்ல தேவை வந்து பிளான், வரைபடம் அவசியம். வரைபடம் இருந்தால் தான் எவ்வளோ பட்ஜெட் வரும், அதை நம்மளால் ரெடி பண்ண முடியுமா, எல்லாமே வந்து நம்ம பார்க்க முடியும். அதனால் முதல்ல பிளான், ரூமினுடைய அளவுகள் நமக்கு முத முத கண்டிப்பாக தேவை. அதை நம்ம பார்த்துக்கிறணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சரி பார்த்துக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் இன்ஜினியர்கிட்ட வாங்கினீங்கன்னா அதை பார்த்துக்கோங்க, அளவு பார்த்துட்டு இது போதுமா அப்படின்னு குடும்பமாக யோசித்து பிளான் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எல்லாமே வந்து அளவுகள் வந்து சரி பண்ணணும். நீங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஸ்திபாரம் பவுண்டே ஃபவுண்டேஷன் போட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து வந்து நீங்கள் ரூமுக்கு அளவுகளை மாற்றம் பண்ணவே கண்டிப்பாக முடியவே முடியாது. எக்ஸஸாக வேணும், பெருசாக வேணும், இல்லை குறைக்கணும் அப்படின்னா முடியாது. அதனால் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பிளான் வாங்கி குடும்பம் உட்காந்து யோசனை பண்ணி பெட்ரூம் இவ்வளோ போதும், ஹால் இது போதும், கிச்சன் இப்படி இருக்கணும், போர்ட்டிகோ இப்படி, வராண்டா இப்படி, ஸ்டேர் கேஸ் இங்கே வரணும், இது எல்லாமே வந்து ஒரு திட்டவட்டமான ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் வீட்டின் ரூம் அளவுகளை தீர்மானிப்பது முடிந்த அளவுக்கு நீங்கள் தீர்மானம் பண்ணுங்கள். அப்போ தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். கடைசி வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போய்கிட்டு இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து சொல்லிடுவாங்க, சரி ஆரம்பிங்க இருக்கட்டும்னு சொல்லி. ஆனால் லாஸ்ட்டில் வந்து இது வந்து இங்கே வந்தால் நல்லாயிருக்கும், இது இப்படி வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் முதல்ல பிளான் பண்ணிக்கோங்க. வீட்டின் அளவுகளை, ரூம் சைஸுகளை தீர்மானம் பண்ணிக்கோங்க. ஒரு சில வீடுகளை கட்டின வீடு அல்லது நீங்கள் இருக்கிற வீடு அதை வச்சே நீங்கள் சொல்லலாம். இப்போ நீங்கள் அடுத்து பெட்ரூம் எப்படி இருக்கணும், இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கணும், ஹால் இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கணும் அப்படி சொல்லி தீர்மானம் பண்ணி பிளான் பண்ணி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது வந்து நல்லா அருமையாக இருக்கும். ஓகே, வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் தெரியும், மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.